திருக்குறள் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து செங்கோன்மை.
ஓர்ந்து கண்ணோடா திரைபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோணோக்கி வாழுங்குடி வாழுங்குடி. ஓர்ந்து கண்ணோடா திரிபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை. அந்தணர் நூற்கும் மரத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோள். குடிதழி கோலோச்சி மாநில மன்னன் அடித்தழி நிற்கும் உலகே நிற்கும் உலகே. ஓர்ந்து கண்ணோடா திரை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை. இயல்புலி கோலோச்சி மன்னவனாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதூவும் கோடாதினின் கோடாதினின். ஓர்ந்தே கண்ணோடா திரை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின் என்பதத்தான் ஓரா முரற செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும் தானே கெடும். ஓர்ந்து கண்ணோடா திரிபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை. குடிபுறங்காத்தோம்பி குற்றங்கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். கொலையிற் குடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் அதனோடு நேர். ஓர்ந்து கண்ணோடா திரிபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை.
குறளும் பொருளும். குறள் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓர்ந்து கண்ணோடா திரிபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை.
குற்றம் இன்னதென்று ஆராய்ந்து எந்த பக்கமும் சாயாமல் நடுவு நிலைமை தவறாமல் வழங்கப்படுவதே நீதியாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு.
வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழுங்குடி.
உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று.
அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல்.
ஓர் அரசின் செங்கோன்மைதான் அறவோர் நூல்களுக்கும் அறவழிச் செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு.
கொடித்தழி கோலோச்சி மாநில மன்னன் அடித்தழி நிற்கும் உலகு.
குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து.
இயல்புலி கோலோச்சி மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கே.
நீதி வழுவாமல் ஓர் அரசு நாட்டில் இருக்குமேயானால் அது பருவ காலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பானதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு.
வேலன்று வேண்டி தருவது மன்னவன் கோலுதுவும் கோடாதெனின்.
ஓர் அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல்தான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு.
இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின்.
நீதி வழுவாமல் ஒரு அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு.
என்பதத்தான் முரறச் செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும்.
ஆடம்பரமாகவும் ஆராய்ந்து நீதி வழங்காமலும் நடைபெறுகிற அரசு தாழ்ந்த நிலையடைந்து தானாகவே கெட்டொழிந்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது. குடிபுறங் காத்தோம்பி குற்றங் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாத்து துணை நிற்பதும் குற்றம் செய்தவர்கள் யாராயினும் தனக்கு இழுக்கு வரும் என்று கருதாமல் தண்டிப்பதும் அரசின் கடமையாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஐம்பது.
கொலையீர் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களைகட்ட ததனோடு நேர்.
கொலை முதலிய கொடுமைகள் புரிவோரை ஒரு அரசு தண்டனைக்குள்ளாக்குவது பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பது போன்றதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பொருளறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.